Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் த்ரீ வெப்ப இயற்பியல். இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்பு. இது கீழே வந்து ஃபோர் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அவகேட்ரா எண்ணின் மதிப்பு டேஷ். அவகேட்ரா மதிப்பு எண்ணின் மதிப்பு என்ன? Six point zero two three into ten to the power twenty three per mole. Avogadro எண்ணின் மதிப்பு six point zero two three into ten to the power twenty three. இங்கே டூ த்ரீ இருக்குல்ல, அதே தான் பவரில் வரும். சரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. Six point zero two three into ten to the power twenty three per mole. Next second question, வெப்பம் மற்றும் வெப்பநிலை என்பது டேஷ் அளவுகள். ஸ்கேலார் அளவுகள். வெப்பம் மற்றும் வெப்பநிலை என்பது ஸ்கேலார் அளவுகள். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், டேஷ் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை டேஷ் உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு ஒரு கலோரி என வரையறுக்கப்படுகிறது. ஒரு கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு தான் என்னென்னா ஒரு கலோரி என வரையறுக்கப்படுகிறது. ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். ஒரு கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு தான் என்னது? ஒரு கலோரி என வரையறுக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், பாயில் விதியின்படி மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் டேஸுக்கு எதிர்த்தகவில் அமையும். பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். பாயில் விதியின்படி மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் வாயுவின் அழுத்தம் வந்து அவ்வாயுவின் எதுக்கு வந்து எதிர்த்தகவில் அமையும்? பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். ஸோ வாயுவின் அழுத்தம் வந்து வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். இதோட யூனிட் த்ரீல உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக. சில உள்ள ஃபோர் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் த்ரீல உள்ள சரியா தவறா அதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.